Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக அரசியல் திறனாய்வாளர், கவிஞர், எழுத்தாளர் திரு Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு மு க முத்து அவர்களினுடைய இறப்பு செய்தி, முதல்வர் காலையிலேயே விடிந்து எழுந்தவுடன் இடி இறங்கியது போல இருந்தது அப்படின்னு தெரிவித்திருக்கிறார். சி எஸ் ஜெயராமன் அவர்களுடைய மருமகன், கலைஞரினுடைய மூத்த மகன், பத்மாவதி அவர்களுடைய மகன்.
தங்
கலைஞருக்கும் சி எஸ் ஜெயராமனுக்குமான தொடர்புல ரொம்ப முக்கியமான லிங்க் வந்து மு க முத்துவாக இருந்தார். அவருடைய மறைவு இதை எப்படி பார்க்குறீங்க?
கலைஞரினுடைய கலை உலக பயணத்தினுடைய தொடக்கத்திலே ஜிஎஸ் ஜெயராமனுடைய அந்த அவருடைய தங்கையை அவர் திருமணம் செய்கிறார் பத்மாவதி. அவங்க இருபது வயதில் காச நோயில் இறந்து போயிட்டாங்க. மிக குறைந்த வயதில் அவங்க இறந்து போயிட்டாங்க.
ஜெயராமனும் பத்மாவதியும் ஒரே மேடையில கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பத்மாவதி கலைஞரையும் ஜெயராமன் இன்னொருத்தரையும், அவர் வைதீகம் இவர் சுயமரியாதைன்னு.
அப்படிப்பட்ட வரலாறு கொண்டிருக்கக்கூடிய அவருடைய கலை உலக வாழ்க்கையில் கைப்பற்றிய மனைவி மிக குறைந்த வயதில் இறந்து போனதற்கு பின்பு அது அந்த அந்த குறைந்த கால அந்த தாம்பத்திய வாழ்க்கையில் பிறந்த ஒரே ஒரு மகனாக முக்கா முத்து இருக்கிறாரு. ஒரு கலை குடும்பத்தின் தொடர்ச்சியாக இருக்கிறதுனாலையோ என்னமோ தெரில, அவருக்கு கலை மீது பெரிய ஆர்வம் ஏற்படுகிறது.
முத்துவுக்கு
ஆமாம், ஆர்வம் ஏற்படுகிறது. அப்போ அவர் வந்து சிறப்பாக பாடக்கூடியவராக இருக்கிறாரு. தோற்றப்பொழிவு கொண்டவராக இருக்கிறார். அவருடைய இளமையான படங்கள்லாம் பார்த்தா தெரியும், ரொம்ப தோற்றப்பொழிவு கொண்டவராகவும் அவர் இருக்கிறார். அப்போ அவர் ஆமாம், அப்போ எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய கவர்ச்சி இருப்பதை பார்த்துவிட்டு ஒரு இன்னொரு எம்ஜிஆர் போல கழகத்தினுடைய பிரச்சாரங்களுக்கும் எல்லாற்றுக்கும் பயன்படட்டுமே என்கிற அடிப்படையில் இவரை சினிமாவிலே கதாநாயகன் ஆக்குவது என்கிற முடிவை கலைஞர் எடுக்கிறார்.
நல்ல ஹைட்டு.
அந்த முதல் படத்தை வந்து கிளாப் அடித்து தொடங்கி வைப்பாங்க அப்பெல்லாம். அப்படி தொடங்கி வைத்ததே எம்ஜிஆர் தான்.
ஓ,
இதில் என்ன சிக்கல்னா, ஒருவரை போல ஒருவர் வந்து தன்னை கருதி கொள்வது இருக்குல்ல, தன்னை எம்ஜிஆராக கருதி கொண்டு அவர் சாயல்ல படங்கள் நடித்தது தான் முக்காமுத்தனுடைய பின்னடைவுக்கு காரணமாகிவிட்டது.
ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் சார். அதில் மறைந்த நடிகர் ராஜேஷ் வந்து சொல்றாரு, ஒரு பீச் ரோட்டில் அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது குதிரையில வந்து திடீர்னு ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாரு. எம்ஜிஆர்னு நினைச்சு தலைவரே அப்படின்னு பக்கத்துல போனா மு க முத்து இருந்தாரு. அந்த அளவுக்கு ஒரு எம்ஜிஆர் மாதிரியே தான் இருந்தார் பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இல்லை, சில பேருக்கு நீங்கள் திமுக மேடைகளில் பேசுகிறவர்கள் எல்லாருமே ஏறத்தாழ அண்ணாவை போல பேசுகிறவர்கள், கலைஞரை போல பேசுகிறவர்கள், அவங்களுடைய இயல்பான குரலே அதுவாக மாறிப்போன குரல்கள்லாம் உண்டு. நீங்கள் தூரத்திலிருந்து எங்காவது கேட்டிங்கன்னா இது ஒரு சில தலைவர்களுக்கு தான் அப்படி அந்த தாக்கம் உண்டு. கண்ணை மூடிட்டு கேட்டீங்கன்னா அந்த குரல் வந்து ஏற்கனவே கலைஞரின் குரல் போலவோ அப்படிலாம் சாயல் கொண்ட குரல்களாக இருப்பாங்க. இப்போ கூட நாகூர் அனிபாவினுடைய சாயலில் வந்து இறையன்பன் குத்தூசுங்கிறவர் அப்படியே பாடுறாரு.
பல பாட்டு அவர் பாடினதையே நாகூர் ஹனிஃபா பாடினதுன்னு நினைச்சிருவோம்.
அவர் ஆமாம் ஆமாம் ஒரு குழப்பமே ஏற்படுது சில நேரம். இது நானே ஒருத்தர் ஒரு நான் நாகூர் ஹனிபா பாட்டு கேட்டு வளர்ந்தவன் நான். நானே ஒரு முறை இது யார் பாடினது அப்படின்னு நான் கேட்டேன். நாகூர் ஹனிபாவா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, இறையன்பன் குத்தூஸ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் சில சாயல்கள், அதாவது கலைஞர் கூட அவரை சொல்லியிருக்காரு, நாகூர் ஹனிபாவின் எதிரொலி இறையன்பன் குத்தூஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ!
அப்படி வந்து இந்த போல செய்தல்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தர் செய்கிற ஆர்ட் வந்து பிரமாதமாக இருக்குது, பிரமாதமான ஒரு கலை வடிவத்தை ஒருத்தர் கொள்றாருன்னா அதை போல நீங்கள் சாயல் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அது ரொம்ப நாள் ஓடாது.
ம். ஓகே.
பாக்கியராஜ் மாதிரியே ஒருத்தர், ஒரு கதாநாயகன் ஒருத்தர் அறிமுகம் பண்ணார். ரொம்ப பேருக்கு தெரியாது இந்த தலைமுறைக்கு. யோகராஜ்னு பேர். பாக்கியராஜ் மாதிரியே அவர் பண்ணார். அவருக்கு ஒரு சில படங்கள். அதே மாதிரி டிஎம் சவுந்தரராஜன் மாதிரியே வந்து கோவை சவுந்தரராஜன் ஒருத்தர் பண்ணார், பின்னணி பாடகர். இது வந்து கச்சேரிகளுக்கு தான் நல்லா இருக்கும்.
சரி.
நீங்கள் வந்து அசலாக ஒரு படைப்பை உருவாக்குற போது அதுவே அவங்களுக்கு பெரிய மைனஸாக மாறிடும். இவருடைய படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ந்த நடிகனாக தான் இவர் இருக்கிறாரு, அதுலாம் ஒன்றும் இது கிடையாது. வந்து இவர் வந்து பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை, இந்த மாதிரி நிறைய படங்கள் வரிசையாக நடிக்கிறாரு. முன்னணி கதாநாயகர்கள் அன்றைக்கு இருந்து எம்ஜிஆர் கூட நடித்தவர்கள் தான் எல்லாருமே. அவங்கெல்லாம் கதாநாயகர் அவருக்கு இவர் கூட நடிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் நீங்கள் திமுகவினுடைய ஒரு பெரிய பிரம்மாண்டமான மாநாடு நடக்கிற போது அந்த எம்ஜிஆர் மன்றத்திலேருந்து திமுக கொடியை ஏந்தி கொண்டு வந்து எம்ஜிஆர் தான் வருவார் அப்படிங்கிறப்போ ஒரு முறை இவர் வந்தார்.
ம்.
அது ஒரு பெரிய சலசலப்பை உண்டாக்கி விட்டது மாநாட்டு திடலில் வந்து. அதனால் எம்ஜிஆருக்கு போட்டியாகத்தான் இவரை வளர்க்குறாங்க என்ற விமர்சனம்லாம் வந்தது. இவரை அந்த கட்சி பிரிந்த காலத்தில் இதையும் ஒரு குற்றச்சாட்டாக சொன்னாங்க.
ஓ!
மூக்கா முத்தை வந்து களத்தில் இறக்குறாரு கலைஞர் என்றெல்லாம் ஒரு குற்றச்சாட்டாகவே அன்றைக்கு சொன்னாங்க. அவருடைய பாடல் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாடல். அவர் கடைசியாக வந்து மாட்டுத்தாவணிங்கிற படம் வரைக்கும் விமல் நடித்து தேவா மியூசிக்கில் வந்து உள்ள ஒரு பாடல் வரைக்கும் அவர் பாடியிருக்கிறார்.
ஓ!
அந்த அவருடைய குரல் வளம் வந்து அவ்வளவு தேர்ந்த குரல் வளமாக அவருக்கு இருந்துச்சு. அதனால் ஒரு கலைஞனாக வாழ்கிறவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா, அந்த படங்கள் அவருக்கு வரிசையாக ஓடலை. முதல் இரண்டு படங்கள் ஒரு சிறிய கவனம் பெற்றது. பூக்காரியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அது எம்ஜிஆர் படம் பார்த்த மாதிரியே தான் இருக்கும். அந்த அதுக்கு அடுத்து அடுத்து வந்த படங்கள்லாம் அவருக்கு தோல்வி அடைந்தது. அதனால் அவரால் வந்து சினிமாவில் நீடிக்க முடியலை.
ஓகே.
அவர் அந்த கலை வாழ்க்கையை தாண்டி அவரால் வர முடியலை. அதனால் அவர் அப்படியே ஒதுங்கிட்டார், கரை ஒதுங்கிட்டார். அது ரொம்ப பிரபலமான மனிதர்களுக்கு மகனாக இருக்கிற போது அவருடைய உயரத்துக்கு இவரை சிந்திப்பாங்க, அவங்களோட ஆற்றலோடு ஒப்பிடுவாங்க. அது ரொம்ப பெரிய சிக்கலாக மாறும். ஏன்னா அந்த அளவுக்கு உழைப்பாங்களா, அந்த அளவுக்கு வேலை செய்வாங்களா, சிந்திப்பாங்களா? இந்த உலகத்தில் வந்து ஒருவர் மாதிரி இன்னொருத்தர் வந்து கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கைரேகை இருப்பது மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவம் என்பது வேறுபட்டதாக இருக்கிற போது நீ ஏன் அவர் மாதிரி இல்லை அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல, அதுதான் இந்த உலகத்தினுடைய பெரிய வன்முறைன்னு சொல்லுவாங்க.
இவர் எழுபத்தி ஒண்ணுல நடிக்க ஆரம்பிக்கிறாரு. எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் தனி கட்சி தொடங்குறாரு. எழுபத்தி ஏழுல மூக்கா முத்துவுக்கு கடைசி படம், எம்ஜிஆர் ஆட்சிக்கு வர்றாரு.
ஆமாம்,
அப்ப அவர் படங்கள் ஓடாமல் போனதற்கு பின்னாலையும் வேற ஏதாவது அரசியல் இருந்ததா, இல்ல எம்ஜிஆரை போல செய்தது மட்டும்தான் பெரிய பிரச்சனையா இருந்ததா சார்?
இல்லை அது சினிமா ஓடுறது வந்து யாருடைய தயவுலையும் சினிமா ஓடாது எப்போவுமே.
ஓகே.
நீங்கள் வந்து இப்போ பராசக்தி, வந்து மாறி படங்கள் வந்து கலைஞர் எழுதுகிற போது, மனோகரா போன்ற படங்களுக்கு கலைஞர் எழுதுகிற போது தீப்பறந்த வசனங்கள் இருக்குல்ல, அது நீங்கள் பின்னால் எண்பதுகளுக்கு பின்னாடி அவர் எழுதிய திரைப்படங்களில் அந்த வசனத்தினுடைய தீப்பொறி இருக்குமானா கொஞ்சம் இருக்காது.
ம்.
அது கொஞ்சம் மட்டுப்பட்டதாக இருக்கும். அது காரணம் வயது முதிர்ச்சி காரணமாகவோ ரசனை மாற்றம் காரணமாகவோ அவர் அவருடைய இளமையில் எழுதுனது பராசக்தி மனோகராலாம் அவருடைய இளமை காலத்தில் எழுதுனது. ஒரே ரத்தத்தில் வந்து கலைஞர் வந்து ஒரு வசனம் எழுதுவார். எல்லாரையும் வந்து கோவிலுக்கு குளித்து விட்டு வாருங்கள் என்று சொல்லுகிறீர்கள், நந்தனை மட்டும் ஏன் நெருப்பிலே மூழ்கிவிட்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு வசனத்தை எழுதுறாரு. தண்ணீரில் ஒருத்தனை குளிக்க வைக்கிறதுக்கும் ஒருத்தனை நெருப்புல குளிக்க வைக்கிறதுக்கும் இடையில சாதி எவ்வளோ பெரிய முக்கியமான ரோல் பண்ணுது, முக்கியமான பாத்திரம் வகிக்குது அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல. இந்த மாதிரி வசனம்லாம் வந்து எழுதவே முடியாத ஒரு வசனங்கள்.
அதுல Stalin கதாபாத்திரத்துக்கு பேரே நந்தகுமார்.
ஆமாம், அப்போ அப்படிலாம் எழுதுறது இருக்கு இல்லையா, அந்த கூர்மை வந்து அந்த சிந்தனை வந்து அவர் அரசியல் வாழ்க்கையில ரொம்ப தீவிரம் அடைந்ததற்கு பின்பு அவருக்கே கூட நீங்கள் பின்னால் எழுதப்பட்ட பாசப்பறவைகள் அது இதெல்லாம் பல பட திரைப்படங்கள்ல அந்த வேகம் இல்லை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ திமுக காரங்களே கலைஞர் படத்தை பார்க்கலைங்கிறதான் உண்மை. பின்னால் கால மாற்றத்தில் ஒருத்தன் கலைஞனாகவே இருப்பது அப்படின்னு ஒன்று இருக்கிறது இருக்குல்ல, அது சாத்தியம் இல்லை. அதனால் இவருடைய எழுச்சி வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் இருந்துச்சு. போக போக அது வந்து கவனக்குறைவாக, அதாவது பெரிய கவனம் பெறாமல் போய்விட்டதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதுக்கும் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்ததற்கும் ஒரு குற்றச்சாட்டும் ஒரு காரணம். நீங்கள் சொல்கிறது ஒரு உளவியல் காரணம் இருக்கிறது. இவரெல்லாம் எம்ஜிஆரா, இவரையெல்லாம் வந்து முன்னிலைப்படுத்துறதா அப்படின்னு எம்ஜிஆருக்கு எதிர்மனநிலை கொண்டவர்கள் இருப்பாங்களா ரசிகர்கள், அவங்க வந்து அந்த படத்தை புறக்கணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு காரணமாக நம்ம கருதலாம்.
இதுல எழுபத்தி ஏழுக்கு பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல mk muthu வந்து ஆஃப்லைன், சினிமாவில் நடிக்கலை, மாட்டுத்தாவணியில் பாடி இருந்தாலும் கூட பலருக்கும் அது தெரியாததான் போயிட்டது. அரசியலுக்கு அவர் வர முயற்சி செய்தாரா? அதிமுக பக்கமெல்லாம் இடையில போயிட்டு வந்தாரு. mk muthu அப்படின்ற அந்த நபர் ஏன் பெரிய அளவுக்கு சோபிக்க முடியல? சினிமாவை தாண்டி அரசியலுக்குள்ள வர்றதுல அவருக்கு ஆர்வம் இல்லையா?
இல்லை, அதாவது நீங்கள் வந்து கலைஞருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே எல்லாருமே வந்து ஓஹோன்னு இருக்கிறாங்க, எல்லாருமே அரசியலில் இருக்காங்க, அதிகாரத்தில் இருக்கிறாங்கன்னு பல பேர் கற்பனையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இல்லை
மு க தமிழரசுங்கிறவர் வந்து அவர் வந்து நேரடி அரசியல் களத்தில் எந்த முன்னணி பொறுப்புக்குள்ளேயும் அவர் கிடையாது. அவருக்கு வந்து மற்ற மாவட்ட செயலாளர்கள், மற்ற முன்னணி பொறுப்பாளர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் இல்லை. ஆனால் அவர் கட்சியில் இருக்கிறார், இயங்குறாரு. தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்கிற இடத்துல வந்து அவர் கிடையாது. அது மாதிரி அருள்நிதி அப்பா அப்படி சொன்னாதான் இந்த தலைமுறைக்கு தெரியும்.
அருள்நிதி அப்பா
அதனால அதனால பல பேர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவங்க அவங்க குடும்பத்தில் இருக்கிறதுனாலேயே அவங்க முன்னணிக்கு வர முடியாது. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், அழகிரி அவர்களுக்கு வந்து ஒரு அரசியல் அடித்தளம் மதுரையில் உருவானாலும் கூட ரொம்ப எதிர்மறையான குற்றச்சாட்டுகளுக்கோ விமர்சனங்களுக்கோ ஆளான பின்னாடி அந்த அரசியல் தளம் வந்து ஏறத்தாழ இல்லாமலே போய்விட்டது.
ம்.
அப்போ ஒருத்தருடைய தலைவருக்கு மகனாக பிறப்பதுங்கிறது ஒரு அறிமுக நிலைக்கு தான் பயன்படும். அதற்கு அடுத்து அவர் தன்னுடைய உழைப்பால, தன்னுடைய செயல்பாட்டால, மக்களுடைய நம்பகத்தன்மையால தன்னை உருவாக்கி கொண்டால் தான் உண்டே தவிர இன்சியலை வச்சே எல்லா நாளும் ஓட்டிட முடியாது, யாருமே ஓட்ட முடியாது. எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் நீங்கள் இன்னைக்கு நீங்கள் யாருன்னு ஒரு அப்டேட் ஒன்று இருக்கு. அதனால இவர் அதற்கு பின்னாடி என்ன செய்தார்னா, கலைத்துறையில ஏற்பட்ட தோல்விக்கு பின்பு அவர் வேறு விஷயங்கள்ல ஆர்வம் காட்டாம அவர் பின்தங்கிட்டார். அது அவருடைய பிரச்சனை. அவர் வந்து ஒரு ஒரு நடிகனாக தான் தன்னை ஃபீல் பண்ணாரே தவிர தன்னை அதற்கு மேலே வந்து அவர் டெவலப் பண்ணிக்கிறதுல அவர் தயாராக இல்லை. அதனால அப்படி வந்து ஏதாவது எட்டரை மட்டும்தான் வந்து ஏற்றி வைக்க முடியும் நம்ம அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போனால அதுக்கு பின்னாடி வந்து அவரால் அரசியலுக்குள்ளெல்லாம் அவர் தலை காட்டவே இல்லை.
ஓகே.
ஒரு கலைஞனாக அவர் வாழ்ந்திருக்கிறாரு.
ஓகே.
கல அது ரெண்டாயிரத்தி ஏழில் கூட அவருக்கு பாடணுங்கிற அவசியம் என்ன இருக்குது? அவர் பாட்டு பாடி தான் தன்னை நிரூபிக்கணுங்கிற இடத்துல அவர் இருந்தார். அதல்ல, அவருடைய கலை ஆர்வம் எப்பொழுதுமே அணையாமல் இருந்திருக்கிறது. தோல்வி படம் கொடுத்ததற்கு பின்பு தொடர்ந்து தயாரிப்பதற்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா சினிமாவில். சினிமாவை மட்டும் நீங்கள் வந்து வந்து எந்த பின்புலமும் இல்லாமல் இயங்குவதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம்.
ஆமா.
வெற்றி பெற்றால் மட்டும்தான் சினிமாவில் இயங்க முடியும். நீங்கள் ஒரு படத்தினுடைய வெற்றி தான் அடுத்த படத்துக்கு கூட்டிகிட்டு போகுமே தவிர நீங்கள் எந்த பின்புலமும் வந்து நீங்கள் சினிமாவில் வந்து அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போக முடியாது. ஆர்பி சௌத்ரிங்கிற பெரிய ப்ரொடியூசருக்கு மகனாக பிறந்துட்டு படம் ஓடலைன்னா அவருக்கும் வரமாட்டேங்கிறான்ல ப்ரொடியூசர்.
ஓகே.
ஒரு சில படங்கள் தான் அவரால் நடிக்க முடியுது. முன்னணி கதாநாயகனாக வந்தவங்க பல பேரில், இன்னைக்கு இருக்கிறவங்க பல பேரில் பேக்ரவுண்ட் இல்லாதவங்க வர்றாங்கல்ல. அப்போ வெற்றி மட்டும்தான் சினிமாவுக்கு இலக்கணமே தவிர எந்த பின்புலமும் வந்து சினிமாவுக்கு தொடர்ந்து பயன்படாது, தற்காலிகமாக பயன்படும்.
ஓகே. ஒவ்வொரு தடவையும் கலைஞர் வீட்டில் வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சியோ அல்லது துக்க நிகழ்ச்சியோ எது நடந்தாலும் அதுல ஒரு விஷயம் வந்துட்டு பார்க்க முடியுது சார். அந்த மொத்த ஃபேமிலி, மிகப்பெரிய குடும்பம், பெரிய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னா அவ்வளோ பேர் வந்து நின்றுறாங்க. இன்னைக்கு காலையில பார்க்கும் பொழுது அவர் உடல் ஈஞ்சம்பாக்கத்துல இருக்கு. சிஎம் போறாருன்ற செய்தி வருது, லைவ் பார்க்குறோம். சிஎம் போயிட்டு சிஎம் திரும்பி வரும்னு பார்த்தா சிஎம் வரும்போதே ஆம்புலன்ஸோட வர்றாரு. அவருடைய உடல் சிஎம்மோட சேர்ந்து கோபாலபுரத்துக்கு எடுத்துட்டு வரப்படுது. இந்த ஃபேமிலிக்குள்ளுக்குள்ள பொதுவாகவே ஒரு அண்ணன் தம்பி, சாதாரணமாக ஒரு ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருக்கிற அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே வந்து ஆயிரம் பஞ்சாயத்துகள்லாம் பார்க்க முடியுது. வேற வேற தாய்க்கு பிறந்த மகன்கள், ஆனால் இவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்லது கெட்டது அப்படின்னா இந்த ஐக்கியம் ஆகிறது அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதை வந்து நீங்கள் ராமதாஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் சிந்திக்கணும். ராமதாஸ் சொல்றாரு ராமதாஸ் சொல்றாரு கலைஞர் குடும்பத்தில் பார்த்தியா சண்டை இருக்கான்னு, அவனுக்கு நீ வந்து எவ்வளோ சண்டை போடுற என் மேலன்னு அவர் சொல்றாரு இல்லையா? அது ஒரு பண்பாடு சார்ந்த ஒரு விஷயம்தான். நீங்கள் பிறருக்கு மரியாதை கொடுக்கறது. நீ வந்து அருள்நிதிக்கு வந்து ஒரு முறை நான் கதை சொல்றதுக்காக போனேன் ஒரு சினிமாவுக்கு.
ஓ!
அந்த கதை ஓகே பண்ணிட்டார். என்கிட்ட ப்ரொடியூசர் கிடையாது அப்போ.
ஓகே.
அவர் வந்து அவரே தயாரிப்பாருன்னு நம்பி நான் போய் சொன்னேன். அவர் வந்து என்ன செஞ்சார்னா வாசல் வரைக்கும் வந்து என்னை வழி அனுப்பி வச்சார்.
அவருக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக வந்ததுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். நானே ஒரு ஒரு அறிமுக இயக்குனராக கதை சொல்ல போகிறேன், என்கிட்ட அவர் வந்து சாரி சொன்னார்.
ஒரு முதல்வரின் பேரன்.
நான் உங்களை ஆ உங்களை நான் காக்க வச்சிட்டேன், மன்னிச்சுங்க, நான் கொஞ்சம் லேட்டாக தூங்கி எழுந்திரிச்சிட்டேன் இன்னைக்கு, அதனால் கொஞ்சம் ரெடியாக லேட் ஆகிடுச்சு.
ம். அதையும் நான் லேட்டா தூங்கி எந்திரிச்சிட்டேன்னு தான் சொல்றாரு.
ஆமாம், நான் ராத்திரி லேட்டாக தூங்கினேன் ஆ நான் அப்படின்னு சொல்லிட்டு, சாரி எதுவும் கோச்சிக்காதீங்க, எல்லாம் எல்லாம் கொடுத்தாங்களா, காஃபிலாம் கொடுத்தாங்களா, சாப்பிட்டீங்களா அப்படிலாம் கேட்டுட்டு, உங்களுக்கு பதட்டமாக இருந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள், அப்புறம் சொல்லுங்கள், கொஞ்சம் லேட்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் பேசினார்.
இன்னொருத்தர் வந்துட்டாரு லேட்டா.
இந்த இந்த பண்பாடு சார்ந்த ஒரு இடம் இருக்குல்ல, மரியாதை இருக்குல்ல, இது வந்து ஒவ்வொரு தனிநபருக்கும் இருக்குது. நான் என்னை என்னை முன்னுதாரணத்துக்காக சொல்லலை, அவங்களோட பழகியவங்க, அவங்க குடும்பத்தோட பழகியவர்கள் எல்லாரிடத்துலையுமே அந்த தன்மை வந்து ஒரே மாதிரி இருக்கிறது. அந்த ஒரு பண்பாட்டு தளத்தில் கலைஞர் ஒரு முன்னோடியாக ரோல் மாடலாக இருந்திருக்கிறாரு. சக மனிதர்களை வந்து நேசிப்பதில், உறவுகளை வந்து ஒன்று கூடுவதில், முரண்பாடுகள் வந்து தோன்றாமல் மனுஷன் இருக்க முடியாது, குழப்பங்கள் இல்லாமல் மனுஷன் இருக்க முடியாது. அதை கடந்து போகிற தன்மை இருக்குல்ல, அது வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தன்மை. ஏன்னா இன்னைக்கு வந்து கூட்டு குடும்பங்களும்
பொறாமையா இருக்கு சார் பார்க்கும்போதே. இப்போ ஒரு நாலஞ்சு மேடையில பேசுறதுக்கே ஃபேமிலியை மெயின்டைன் பண்றதுல அவ்வளவு சிரமமா இருக்கு. இவ்வளவுக்கு மத்தியில இந்த மொத்த ஃபேமிலி ஆர்கனைஸ் ஆறாங்க.
இல்லை, ஒருத்தர் ஜெயிச்சா இன்னொருத்தருக்கு பிடிக்காது. உலக உலக நியதி என்னன்னா, நீங்கள் கூடுதலாக சம்பளம் வாங்கிட்டீங்கன்னா என்ன விட உங்களை எனக்கு இயல்பாகவே பிடிக்காது.
ஆ.
நீங்கள் எனக்கு எந்த துரோகமும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. என்னை தாண்டி ஒரு பைக்கு போனால் கூட எனக்கு பிடிக்காது. பல பேருக்கு அந்த உளவியல் சிக்கல் இருக்கிறது. தன்னை தாண்டி இந்த உலகத்தில் வந்து இன்னொன்று நிகழக்கூடாதுன்னு எல்லாருமே நினைக்கிறான்.
நம் மகனே தாண்டி போனா கோபம் வந்துருது தைலாபுரத்துல.
ஆமாம், அதனால எல்லா மனிதனுக்குமே இருக்கக்கூடிய அந்த உணர்வு இருக்குது. ஆனால் பிறருடைய குறைகளை வந்து மன்னித்து, பிறருடைய தவறுகளை வந்து பொறுத்து எல்லாரையும் வந்து இணக்கமாக கொண்டு போகிறதுன்னு ஒரு ஒரு இடம் இருக்கு இல்லையா? அந்த விஷயம் வந்து நீங்கள் வந்து ஒரு பண்பாட்டு தள தளத்தில் இருந்து யோசிச்சோம்னா அது ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன்.
இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.